ஓடிக்கொண்டிருக்கும் நதிதான் பாரதி, நிறைவை தேடிக்கொண்டிருக்கும் விதிதான் பாரதி, தினம் கூவிக்கொண்டிருக்கும் குயில்தான் பாரதி, சிவனார் சூடிக்கொண்டிருக்கும் பிறைதான் பாரதி, தஞ்சாதி என்றெண்ணாத மனம்தான் பாரதி, தன்னைப் போல் எவருமெனும் இனந்தான் பாரதி, விண்ணோடு விளையாடும் முகில்தான் பாரதி, மண்ணுலகில் நமக்கான உயில்தான் பாரதி, தொடுவானம் போல் விரிந்த இதயம்தான் பாரதி, எழு கதிரின் பொன்னிறமாம் உதயந்தான் பாரதி, கோகுலத்தில் குழலிசையின் இணக்கந்தான் பாரதி, போர் முகத்தில் கீதை எனும் முழக்கந்தான் பாரதி, குமரி முதல் இமயம் வரை கலந்திருப்போன் பாரதி, அமர வாழ்வு எனும் இலக்கை அடைந்திட்டோன் பாரதி, தமிழ்மொழியின் மாண்பினைப் போல் உயர்ந்திருப்போன் பாரதி, குமரனைப் போல் இளமை குன்றா கவிசமைத்தோன் பாரதி. காலம் சென்ற நாளிதுவாயிருந்தாலும் பாரதி காலமெங்கும் செல்லவில்லை, அதுதானே பாரதி. பூமி எங்கும் தமிழர்களின் அடையாளம் பாரதி, மனத்தூசுகளை போக்கிவிடும் புயல்தானே பாரதி.